எம்பெருமான் ஈசனின் திருவடி நிழலில் இடம் கிடைக்கணும் அப்படின்னா மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வரும் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை எப்பாடுபட்டாவது செய்துவிட்டோன்னா இறைவனின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி அப்படிங்கிறது போல எம்பெருமான் ஈசனுக்கு ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஈசனின் திருவடி நிழலில் இடம் கிடைக்கணும் அப்படின்னா மிக மிக ஒரு எளிமையான வழி. இந்த ஒரு வழியை பின்பற்றி ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எப்பாடுபட்டாவது இந்த ஒரு வழியை செய்து இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மகா சிவராத்திரியை ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாடவிருக்கிறோம். ஒரு விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு அந்த விரதத்தை இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சிவராத்திரி விரதம் எப்படி இருப்பது, அதனுடைய சூட்சமம் என்ன, அந்த விரதத்தின் பொழுது என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதது, இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த ஒரு பதிவில் எப்பாடுபட்டாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்து இறைவனோட திருவடி நிழலில் இடம் கிடைப்பதற்கான வழியை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் குறிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கும் நான்கு கால பூஜைகளிலும் நடக்கும் அபிஷேக ஆராதனைகளுக்கு தேவையான பொருட்கள், அதிலும் குறிப்பாக அர்ச்சனைக்கு தேவைப்படும் வில்வ இலைகளை முடிந்தவரை அதிக அளவு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். எப்பாடுபட்டாவது இந்த வில்வ இலையை வாங்கி அந்த அர்ச்சனைக்கும் அபிஷேகத்துக்கும் கொடுப்பது அப்படிங்கிறது நம் வாழ்வில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அது மட்டுமல்ல, நம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, முடிந்த அளவு நம்மால் எவ்வளவு முடியுதோ நம்ம வசதிக்கேற்ப அபிஷேகத்துக்கு, அதாவது நான்கு கால பூஜைக்கும் தேவையான அபிஷேகத்திற்கு தேவையான பாலும் தயிரும், அதாவது வெண்மை நிற பொருட்கள் பாலும் தயிரும் வாங்கி கொடுப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. ஈசனுடைய திருவடி நிழலில் இடம் கிடைப்பதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு. அபிஷேக பிரியரான எம்பெருமான் ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு தேவைப்படும் பாலும் தயிரும் நம்மளால் எவ்வளவு முடியுதோ நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்து ஈசனின் திருவடி நிழலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா சிவாலய ஓட்டம் அப்படிங்கிற விஷயம் மகா சிவராத்திரி அன்னைக்கு நடைபெறும். குறிப்பாக ஒரு பன்னிரண்டு சிவ ஆலயங்களுக்கு ஓட்டமாக போவாங்க. அந்த மாதிரி அந்த மகா சிவராத்திரி இரவில் அந்த சிவாலய ஓட்டம் கலந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஒரு விதமான புது தெம்பையும் புத்துணர்ச்சியும் ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கிடைக்கப்பெறும் அந்த சிவாலய ஓட்டத்தை பங்கு பெற்று சிவபெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.